என்ன சுட பஜ்ஜி ஏதாவது போடுவேன்னு பார்த்தா இப்படி தர?
ஏய், நான் அந்த போகல, அப்புறம் என்ன பேசு. வீம்பு வேண்டாம் சொன்னு தான் நான் போகல, அப்புறம் என்ன?
ஏன் ஹெல்த்தியாக ஒரு சாலட் தானே கொடுத்துருக்க, அதுவும் இது நல்லா காரசாரமாக தானே இருக்கு, அப்புறம் என்ன?
பஜ்ஜி சட்னி கொடுப்பேன்னு பார்த்தா
மதியம் எறா சிக்கன் எல்லாம் ஃப்ரை பண்ணி பொரிச்சு அப்படி தானே சாப்பிட்டீங்க. உங்களுக்கு சாயந்தரம் கொடுக்குற ஸ்நாக்ஸ் கூட அப்படிதான் தேவைப்படுது.
பசங்களுக்காக.
இந்த பசங்க இங்க எங்க குழந்தைங்க யாருமே இல்லையே.
பின்னாடி இருக்க மூணு என் பசங்க இல்லையா? அதை என் பக்கத்துல ஒருத்தி இருக்கா, அவள பசங்க இல்லையா?
முப்பது வயசு ஆயிடுச்சுல்ல, அரை கிழவன் தான், கிழவனுக்கும் இப்படிதான் கொடுக்கணும்.
ஏய், என்ன கிழவன்ற?
அவங்கெல்லாம் தான் சொல்லிக்கிறாங்க அவங்களுக்கு வயசாயிடுச்சு கிழவன்ட்டு, அதான் நான் என்ன திருப்பி சொன்னேன்.
ஓ அப்படி சரிங்க. அப்படின்னா எதுக்கு சொன்னதே சேர்த்து சொல்லுங்களேன். இதை தைரியமான நாள் இல்லை தானே? என் மருமக இது பண்ணாலும் கரெக்டாக இருக்கும். நீ பண்ண சரிதாம்மா, இதே குடும்பம். எனக்கு நீ தராம நான் சாப்பிட மாட்டேன்.
அவன் ஏதோ வம்பிழுத்துட்டு இருக்கான் போல, என்னன்னு கேளு.
அவன் ஒருத்தன் எவனாவது வந்து அந்த வெறுப்பேத்திட்டு போயிடுறாங்கப்பா. இதனால நிம்மதியா போதேன்னு பார்த்தாலும் விட மாட்டாங்க.
அவன் மனசுக்குள்ளேயே அவ கிட்ட நெருங்க முடியலன்னு இருக்கு. அதை எவனாவது அது கேட்டா அவன் காண்டாக மாட்டானா? அவனுக்கு தோக்குறதே பிடிக்காது. இது ஒரு தோல்வி மாதிரி தானே.
என்ன தோல்வி எனக்கு புரியல.
இவங்க ஜெயிச்சிட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட அவ பயப்படுறதே அவன் தோல்விதான். பேசுறா எல்லாம் சரி, ஆனா செக்கு அவங்க வச்ச மாதிரி தானே இருக்கா. இப்போ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்லிட்டு போயிருக்காங்க, என்னடா உனக்கு கல்யாணம் ஆகலையா? அந்த உனக்குன்றது நீலாம் எப்போ கல்யாணம் செட்டில் ஆக வேண்டியவன், இன்னும் ஆகாம இருக்கியே. நான் ஒரு மாதிரி ஃபெயிலியரா பார்க்க ஆரம்பிக்கிறான். அவனுக்கு பயம் இருந்துச்சு, எல்லாம் ஓகே தான். ஆனாலும் எப்படி இருந்தாலும் அவளை கட்டிக்கணுன்றதுல அவன் பிடிவாதமா தானே இருந்தான். எட்டு வருஷம் கழிச்சு வரும்போது அவ புருஷனா இங்க வாழ்வோன்ற நம்பிக்கையில அவன் இருக்குந்தான். ஓகேவா? அவ பிரச்சனையை சொல்லும் போது கூட ஓகே நம்ம சால்வ் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும்ன்ற மென்டாலிட்டியில அவன் தான். ஆனா இங்க இருக்கிறது இங்க நடக்கிறது அதெல்லாம் அவனுக்குள்ள ப்ரெஷரை கொடுக்குது. அவன் என்ன பண்ணுவான்? அவன் நமக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? இத்தனைக்கும் பிரச்சனை ஆகியிருக்கலாம், ஆனா ஆகல, ரெண்டு வீட்லயும் ஒத்துக்கிட்டாங்க, கேஷுவலா போகுது, நான் இங்கேயே இருக்கேன். உனக்கு புரியல, ரொம்ப ஸ்மூத்தா போகுது இல்ல? அந்த மாதிரி ஸ்மூத்தா அவனுக்கு இல்லைல்ல. இந்த பக்கம் அவங்க அம்மா அதை கட்டிக்கோ கட்டிக்கோன்னு அதை அனுப்புறது, அது பேசுறது, அது பண்றது, அவனை தனியா இருக்க விடுதா அது?
ரீமா பொண்ணு எப்போ தான் வரும்?
நாளைக்கு வந்துருவாப்பா.
ஓ சரி சரி. ஆமாம், நாளைக்கா வர மாட்டேன், இன்னும் ஒரு வாரம் ஆகும்.
என்னடா சொல்ற? அவங்க பாவம், ஏன் அவங்க இப்படி பண்றீங்க? இன்னும் ஒரு வாரம் என்னடா வேலை?
இன்னும் சில வேலை கொடுத்தேன், இப்போ என்ன?
யாரை பழி வாங்குறத நினைச்சு நீ அவங்கள பண்ணிட்டு இருக்க? ஏய், நேற்று வரைக்கும் வரதா தான் இருந்தது.
இப்போதான் மாத்தினேன். ஹெட்டு நான் தானே.
ஒன்றும் இல்லை பாஸ், தெரியாம கேட்டுட்டேன்.
இல்லை அவன் தான் கடுக்கடுன்னு இருக்கான்னு தெரியுதுல்ல.
பாவம் இந்த பொண்ணு நம்மகிட்ட புலம்புது தானே அங்க இருக்க பிடிக்கலன்ட்டு.
என்ன காண்டா இருக்கான்னு என்ன பண்றது? அவன் புரிய வச்சுக்கலாம்.
யாரை பழி வாங்குறத அவங்கள பழி வாங்கிட்டு இருக்கீங்க நீங்க? உன் ஆஃபீஸ் விஷயத்தை தலையிட வேண்டாம்னு சொல்ல தேவையில்லை. நீங்களும் பர்சனல் வெஞ்சன்ஸ் தான் பண்றீங்க, அதனால நான் தலையிடுவேன்.
நான் என்ன கேட்பேன் என்ன பேசணும்லாம் உங்களுக்கு புரியும்.
சாப்பிடுங்கன்னு.
எனக்கு பசிக்குது தான், ஆனால் சாப்பிட மாட்டேன்.
ஏன் இந்த வீம்பு?
எனக்கு ரொம்ப ரொம்ப பசிக்குது. ஆனால் நான் சாப்பிட மாட்டேன்.
சரி என்ன சொல்லி தொலைங்க.
அவ்வளோ கேவலமானவன் நான்.
சரி என்ன விஷயம்?
நீ தந்தா சாப்பிடுவேன்,
தானே தந்தேன்.
ஊட்டி விட்டா சாப்பிடுவேன். இல்லைன்னா இஷ்டம் இல்லைன்னா விட்டுருங்க. பரவாயில்ல. காலைல சாப்பிடல யாராவது கண்டுக்கிட்டாங்களா மதியமாக சாப்பிடல, நைட்டும் சாப்பிட மாட்டேன். எனக்கு எத்தனை நாள் தோணுதோ அத்தனை நாள் இப்படியே கிடப்பேன். என்ன வேணா ஆகட்டும். போக போக தண்ணி குடிக்கிறதை விட்டுருவேன், காஃபி குடிக்கிறதை விட்டு எல்லாமே விட்டுருவேன். அப்படியே எனக்கு ஏதாவது ஆகட்டும்.
சூப்பரா இருக்கு. இதான் நானும் பண்றேன். ஆனா எனக்கு இந்த டேஸ்ட் வர மாட்டேங்குது.
ஓட சமைங்க.
என்ன விருப்பப்படுவா சமைக்கிறோம்? என்னடி
தெரியலம்மா.
ஏற்கலக்கார அக்கா கிட்ட ஏதோ ட்ரிக்கு டேட்டு தெரிஞ்சிருக்கு, அதை நீ என்கிட்ட சொல்லவே மாட்டேறல.
அப்படிலாம் இல்லை, நீங்கள் என்ன போடுறீங்களோ அதே தான் போடுறேன்.
ஆனால் உன் டேஸ்ட்டு தனி தான். பசிக்குது. யாராவது பொண்டாட்டிக்கிட்ட வாய் விட்டு பசிக்குதுன்னு கேட்டு பொண்டாட்டி கண்டுக்காம இருக்கவங்க இந்த உலகத்தில் பார்த்துருக்கீங்களா?
அண்ணா இந்த என்னோட விஷயத்த டேஸ்ட் பண்ணிப்பாரு. உங்களதை விட இந்த இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல்.
என்ன
ம் இது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக தான் இருக்குது. இது என்ன கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதுதான் மேஜிக். மேஜிக் இன்க்ரீடியன்ட் எனக்கு மட்டும் ஸ்பெஷலாக போடுவேன்.
ஸ்பெஷலாக அண்ணனுக்கு தான்.
அது எப்படி அன்னைக்கு இல்லாமல்?
யாருக்கும் ஊட்டுவாங்க என்ன தவிர.
ஆமா, எங்களோட ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. லவ்
ஃபஸ்ட்டு உனக்கு தான் லவ்.
என்ன மசாலா கலக்கிற சொல்லு.
எதுவுமே இல்லை, உங்களுக்கு போடுறதுல பாதி இன்க்ரீடியன்ட் எனக்கு போடவே மாட்டேன்.
போடவே மாட்டியா?
எப்படி இந்த டேஸ்ட்டு?
இல்லை ஊட்டு எனக்கு யார் ஊட்டுவா?
மா மாமிக்கெல்லாம் ஏன் தரல?
அதனால வேண்டான்னுட்டாங்க, அதனால தரல.
அம்மா ஏன் அது சாப்பிடல?
யார் தருவான்னு? அதான் நான் எல்லாருக்கும் கொடுத்த, உன் அத்தானுக்கு கொடுக்கல. ஏய் அதான் நான் அவனே கேட்குறான், அவனுக்கு கொடுக்க மாட்டேற. உன் அண்ணா கொடுத்த, உன் அண்ணி கொடுத்த, உன் லவ்வுக்கு கொடுத்த.
கூட அவனுக்கு
அதான் ஏன் மாப்பிள்ளை மட்டும் என்ன பாவம் பண்ணாரு? ஏய் எல்லாம் சொல்கிறாங்கல்ல, படிச்சதை கத்தி சொல்ல வைக்காத.
அன்ஹைஜீனிக், எனக்கு வேண்டாம். இதுவாமா? சரிம்மா. அண்ணி நீங்க சாப்பிடலையா? என் பொண்ணுக்கு பிடிக்காதது என் நாத்தனாருக்கு வந்து பிடிக்காது. அதெல்லாம் கேட்டதே தப்பு. மாட்டை உட்காந்து சாப்பிட்ருக்கணும்.
பேப்பர் எல்லாருக்கும் எடுக்கிற ஸ்பூனில் எனக்கு விட்டாத.
அப்புறம் வேற எப்படி விட்டுறது?
என் கையில் கொடு.
விளையாடுறீங்களா?
நானும் அவங்களும் ஒன்றும் உனக்கு
நீ விளையாடாத,
முடிச்சா விட்டு
வாயை திறங்க.
அவங்கெல்லாம் பார்த்தியா என் பொண்ணு நோக்கிற அளவுக்கு நடந்துக்கிறாங்க. கையில ஊட்டி விடுறாங்க. நீ சொல்றீங்க, நீ எதுவும் கண்டுக்காத மாதிரி தான் இருப்ப. நான் என்ன பண்ணட்டும்?
இன்னொரு வாய் கொடு.
விளையாடாத. தரேன், ஸ்பூனில் வாங்கிக்கோ ப்ளீஸ். உங்கள் அம்மா வேற திரும்பிட்டாங்க.
யார் எப்படி பார்த்தா எனக்கு என்ன?
உனக்கு என்னதான் ஆச்சு? நீ ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிற இன்னைக்குன்னு பார்த்து? ஸ்பூனில் தரேன், ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
இன்னைக்கு நாள் ஏமாறத்துக்கு ஒருத்தன் இருக்கல்ல, அதனால ஏமாத்திக்கிட்டே இருப்பீங்க.
நீ எப்பவுமே புரிஞ்சுக்க மாட்டீங்கல்ல. பண்ணுங்க, என்ன பண்ணணுமோ பண்ணுங்க.
வேண்டாம் விருப்பம் ஒன்றும் தர தேவையில்ல, ஸ்பூன்லேயே தாங்க.
வாயை திறங்க.
இவன் அவளை சிக்க வைக்காம விட மாட்டான்.
இது என்ன சரிதான். ஏதோ டாப்பிக்கை பேசி டாப்பிக்கை மாத்து.
என்ன அவ்வளோதானோ திரும்பிட்டீங்க?
சாப்பிட்டியா? ஒரு போதுமா?
போதுமா. அம்மா, பூமி பூஜைக்கு யாரெல்லாம் கூப்பிட போறீங்க?
ஏய் இங்க பாரு.
பூமி பூஜையா? கம்பெனிக்கு எங்க வீட்டு பூமி பூஜையில உனக்கு என்னம்மா அக்கறை?
ஏன் நான் என் பொண்டாட்டி ரெண்டு பேரும் அந்த கம்பெனிக்கு பார்ட்னர் தானே? அப்படி பார்த்தா உங்க வீட்டு பையன் ஒருத்தன் தான், இங்க நாங்க ரெண்டு பேர் இருக்கோம். ஏன்னா உங்க வீடுன்றீங்க?
அப்பா தெரியாம வாயை கொடுத்துடக்கூடாது பையன் கிட்ட அப்படியே வரைஞ்சு கட்டிட்டு வருவீங்களே. ஓ அப்படியாப்பா? வேண்டாம். ஏன்?
விடாத, நீ ஏன் பேசு.
ஆமா ஆண்டி, நாங்க எங்க வீட்டு விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம், நீங்க எதுக்கு தேவையில்ல நடுவில் வரீங்க? அவங்க சும்மா தானே கேட்டாங்க. அத்தா ஃபர்ஸ்ட் யாரை கூப்பிடணும்னு சும்மா தானே கேட்டுச்சு. அது அப்படியே ஏதோ கேஷுவலா கேட்கறான்னு விட வேண்டியதானே? அப்பாவோட பேச்சு பேசினாங்களா ஆண்டி? அப்ப ஏன் சொல்லலை நீங்க? அப்ப சொல்லிருக்கலாம்ல. இல்ல அவ சும்மா தானே கேட்கறா, நீங்க ஏன் தலையிடுறீங்க? அப்ப கம்முன்னு இருந்தீங்க. இவங்க வேண்டாம் ஆண்டி, இந்த சப்ப கட்ட கட்ட வேண்டாம்.
நீங்க சொல்லுங்கம்மா.
யாரடி கூப்பிடணும்? யார் இருக்கா வரத்துக்கு? தாத்தா பாட்டி தான், வேற யாரு?
என்னையோட அம்மா அப்பா கூப்பிடல?
ஆ அவங்கள கூப்பிட்டுட்டோம்டா. இருந்தாலும் நீங்க ஒரு வார்த்தை கூப்பிடுங்க, கம்பெனி ஆரம்பிக்க போறது நீங்க. சரி டாடி. ஆ சரிங்க அங்கிள். சித்தப்பா மும்பையில் பிஸியாக இருக்காரு, சித்தப்பா வரப்போதில்ல, மாமாங்களும் அப்படிதான். வேற யார் கூப்பிடுறது?
சொல்லணும்ல உங்களுக்கு ஒரு வார்த்தை.
அதில் உங்க அத்தனும் உங்க அண்ணனும் சொல்ல சொல்கிறேன்.
எப்போ சொல்வீங்க? லேட்டாவா? ஒரு நாளுக்கு முன்னாடியா?
இல்ல மறந்துட்டோம். ஏய் அவங்க மூணு பேருக்கும் ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணிடுங்க ரெண்டு பேரும். ஆ அதெல்லாம் பேசிடுறோம் மாமா. சும்மா மெசேஜ் பண்ணும்போது சொல்லி தான் வச்சிருக்கோம், இருந்தாலும் அஃபிஷியலாக ஒரு வாட்டி கூப்பிட்டுடுறோம்.
அப்புறம் அப்பாவோட அந்த அண்ணன் தங்கச்சி அவங்கெல்லாம்?
நீயாச்சும் உங்க அப்பா வச்சு உங்க அப்பாவை கேட்டுக்கோ.
அவங்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லடா. பண்ணுறதை பார்த்து சந்தோஷப்படுறவங்க வந்தால் போதும், வயிற்றுச்சல் படுறவங்க வர தேவையில்லை.
அப்போ வரவங்க எல்லாம் சந்தோஷப்படுறவங்க தான்.
அதான் நானும் சொல்றேன்.
உங்க மேல தப்பு இருக்க வேண்டாம். ஒரு வார்த்தை சும்மா கூப்பிட்டு விட்டுருங்களேன்.
அதெல்லாம் வேண்டாம்னா வேண்டாம்.
அப்பா ப்ளீஸ்.
நீ கெஞ்சாத. சரி நேர்லெல்லாம் போக மாட்டேன், ஒரு வார்த்தை ஃபோனில் சொல்ல சொல்கிறான், அவனே சொல்லுவான், நான் கூட சொல்ல மாட்டேன்.
பரவாயில்ல, அவரே சொல்லிக்கிட்டோம். சும்மா இது மாதிரி பண்றோம் அப்படின்னு ஒரு பேசிக்கிட்டோம், அது மட்டும் போதும்பா.
இல்லை நீ சொல்லிட்டல.
இருந்தாலும் சொல்றேன்டா, உங்க அப்பாக்கு இவ்வளவு ஓரம் வஞ்சனம் ஆகாது.
ஏம்மா ஏன்?
இதே விஷயத்தை தானே நான் மூணு நாளா கெஞ்சின்னு இருக்கேன். அவங்க கதை எடுத்தீனா பாருன்னு கத்துறாருடா. திட்டாதவர் திட்டினாரு, அடிக்காதவர் கையை வாங்கிட்டு வராருடா. இன்னைக்கு பொண்ணு கேட்டோன்னே பத்தியா?
ஆமா, அவரே சமாதானம் ஒத்துக்கிறாருல, நீ ஏமா திருப்பி அவர் ஏத்தி விடுற?
இருந்தாலும் ஒரு காண்டாவாதாடி.
ஆக தேவையில்ல. அப்போ ஐயர்லாம் வராங்களா?
இல்லடா எல்லாமே தாத்தாங்களே எல்லாம் பண்ணுறாங்க.
ஜோமோ
தாத்தா பார்த்துக்கிறேன்னு அது என்னன்னு தெரியல, ஐயர் வரணுமா என்ன வாங்கணும் அதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க.
அதெல்லாம் நமக்கு எந்த வேலையும் இல்லை.
இல்லடா, தாத்தா முன்னாலே வந்துடுவாங்க, ஆயா தாத்தாங்களாம். சித்தி டேரெக்டாக வந்துருந்துச்சு. பசங்க இப்போ தான் காலேஜ் அதுங்க லீவ் போடாது, அதனால சித்தி மட்டும் வரும். பசங்க வருவாங்களான்னு தெரியல. ஒருத்திக்கு செமஸ்டர் வரும்னு இருக்கு, அதனால என்னன்னு தெரியல. செமஸ்டர் இருக்கா?
ஆ இருக்குப்பா.
ஏதாவது டிஃபன் வேணுமா இல்லை சாப்பாடே ஓகேவா?
எனக்கு எதுவும் வேண்டாம், இப்போ வேர்க்கல் சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக இருக்கு.
கிடக்கணும் இருந்தால் கடை என்ன பண்ணுறது? சும்மா வீம்பு பிடிச்சிக்கிட்டு.
வேண்டா.
வேண்டாத்த.
சரி, இப்படி வயிற்ற காய போடாதடா. மதியம் நீ சரியா சாப்பிட்ட மாதிரி தெரியல. காலை நீ சாப்பிட்டேன்ற யார் உனக்கு வச்சானே தெரியல.
ஆமாம், பொண்டாட்டின்னு பேர் எதுக்குமே பொண்டாட்டியா இல்லை, அப்புறம் என்ன சும்மா சொல்லிக்கிறாங்க பொண்டாட்டின்னு, அவ்வளோதான். நான் அதே தான் இருக்கேன்.
அப்படியா நான் இறந்துட்டாரு.
தள்ளி இருக்கிறது ஒரு மாதிரியாக இருக்கு எனக்கு. சரிப்பா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் ரூம் போகிறேன். என்னடா ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் இப்படி இருக்கீங்க, அதுக்கப்புறம் அதுவும் ஓடி போயிடுற.
நான் காலை வெட்டிடுவேன்.
போவேன்.
போங்க.
நான் போவேன்.
போங்கன்னு சொல்லியாச்சே.
போங்கன்னு சொல்கிறதுனால தான் நான் போகிறேன். அதில் சொல்லு, பேச மாட்டீங்க, இதான் ஒரு வஞ்சு.
இல்லை மாமா எப்போ வருவார்?
ஏன்டி உங்க வீட்டுக்கு போயிடுறேன் நானு.
போர் அடிக்குது, வா நம்ம அங்கே போகலாமா? வர சொல்ல, நம்மளை கூட்டு போக சொல்ல.
எங்க வீட்டுக்கு போலாம்?
போகலாம்.
என்னை வாங்க போறேன்றா?
அதான் நான் என்ன விட்டா? ஏய் என்ன ரெண்டு பேரும் என்ன விட்டு எதை பிளான் போடுறீங்க? அத்து இதெல்லாம் ரொம்ப டூ மச்.
இங்கே எல்லாமலா வாங்க போகலாம்.
என்ன பண்ற? என்ன சொல்ற நீ?
என்னடி அங்க போறேன்ற
அத்தை வீடு தானே, போகக்கூடாதா என்ன?
திடீர்னு?
எனக்கு என்னவோ திடீர்னு அங்கே இருக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு, அதான்.
தானே உங்க மாமா கார் எடுத்துட்டு வர சொல்லுங்க, போங்க. இல்லை இங்க இருக்க கார் எடுத்துட்டு நீங்களே போங்க, அவ்வளோதான். கிலோமீட்டர் தள்ளி இருக்க இடம் தானே, அதுக்கு என்ன இவ்வளோ ஆராய்ச்சி?
Okay daddy.
ஒரு வேண்டாத வேலை பண்ணாத. நான் போல இங்கே உட்காந்து பேசுவேன், திருப்பி கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு பார்த்தா இப்படி கிளம்பி போறேன்றா. தயவு செஞ்சு ஒதுக்கி வைக்காத.
இப்போ நான் போயிட்டு என் பேகு, என் புக்ஸு, என் ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் தேக்கவா?
அதுக்கு புக்ஸு ட்ரெஸ்ஸா? ஏன் எத்தனை நாள் தங்க போற?
பத்து நாள் தங்கிட்டு வரேனே.
என்ன பத்து நாளைக்கு போறேன்ற?
உன் வந்திருக்கா, அத்தைக்கும் லவ் கூட இருக்கணும்னு ஆசையாக இருக்காதா? எனக்கும் லவ் கூட இருக்கணும்னு ஆசையாக இருக்கு, அதான்.
சரி சரி இருந்துட்டு வா.
மாதிரி வேண்டாத வேலை பண்ணாத, நான் கத்தி பார்த்துக்கோ.
பா கொஞ்சம் பத்து நாள் ஜாலி தான். இந்த பத்து நாள் மகனை உன்னை வச்சு செய்யறடா. நான் எப்படியாவது கிட்ட இது பண்ணி பண்ணி அவங்க அப்பா வந்து உன்னை தப்பானவனா பார்க்க வைக்கிறேனா இல்லையா பாரு. அதான் நீயும் அவளை கட்டிக்கிறனால அவங்க அப்பா சொல்லணும், நீ இவ்வளவு அந்த பொண்ணு கூட இருந்தியடாட்டு. அது மாதிரி பண்றேன்டா. அப்பா முன்னாடி உன்னை அசிங்கப்படுத்தி உன்னை நான் தலை குனிய வைக்கிறேன்டா. அப்பதான் நீ எனக்கு கிடைப்ப. நானா கழுவி விட்டு போறோம், இதான் எனக்கு வேணும்.
சாரி, நான் எதுவும் யோசிக்கல, மூஞ்சி காட்ட மாட்டேன். இப்போ இல்லை பெரிய தண்டனை கொடுத்துறாத. அப்போ என் செல்லம் எது பத்து நாள் போதும்.
இங்கே ஏதாவது அது பிடிக்கலையா?
ஆமாம்மா, மாமா வீட்டில் இருக்குன்னும் போது அத்தை வீட்டில் இருக்கலாம்ல.
திடீர்னு சொல்றியே.
எனக்கே டபுள் மைண்டாக இருந்துச்சு, போகலாம் வேணாம் போகலாம் வேணான்ட்டு. சரி போகலாம் அப்படின்னு ஃபைனல் ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
சந்தோஷமா போனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைடா.
அங்கே போனால் நான் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன் மாமா.
சந்தோஷமா இருப்பேன்னா எங்கே வேணா இருடா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதான் நடக்குது, ரெண்டு பேரும் போக போகிறாங்களாமே.
சொல்லு கையல், வேண்டாம் கையல்.
எனக்கு இல்லப்பா, என் நாத்து எங்க இருக்கும் அங்கதான் நான் இருப்பேன்.
நீ பண்ற கூத்துல நீ பிரியற சரி, நான் எதுக்குடா பிரியணும்? என் வாழ்க்கையில எதுக்குடா தேவையில்லாம விளையாடுறீங்க?
ஓ தங்கச்சிக்கிட்ட சொல்லு.
ஏ தங்கச்சிமா,
காது கேட்காது.
அதான் நான் பேசினாலே கேட்காதுன்ட்டாலே.
ஆமாம் சாரிடா சாரிடா, நான் அடுத்தவங்க பேசினதான் யோசிக்க மாட்டேன். மண்டைக்குள்ள ஊடுத்து நான் என்ன பண்ணட்டும்? நானும் சராசரி பையன் தானே, எனக்கும் ஆசை எல்லாருக்கும் இல்லை. நான் அதை கொஞ்சம் கோவமாக சொல்லிட்டேன், அவ்வளோதான். சரி நைட் நான் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன் ப்ளீஸ் ப்ளீஸ். பத்து நாள் தாங்கிக்க மாட்டேன். ஒரு நாள் தாங்கிக்க முடியல, பத்து நாள் வேறு சொல்கிறது பண்ணாத, அங்கே போகலன்னு சொல்லிடு.
சரி வா லவ், நான் போய் லக்கேஜ் பேக் பண்ணலாம். அன்னி போலாமா?
ஓகேடா, வா போலாம்.
பூமி பூஜைக்கும் அத்தை கூட தான் வருவேன்.
ஆமாம், அங்கேருந்து வரேன்.
வெறுப்பேத்தாத, என் கூட இங்கே வந்து என் பொண்டாட்டி தான் வரணும். எவ்வளோ ஒருத்தி கூடயோ மற்றவங்க கூடயும் நான் போக தயாரா இல்லை. விருப்பத்திட்டு இருந்தேன்னு வைக்கி போகிறேன்னு பார்க்குறேன். செஞ்சிட்டு வந்து ரொம்ப பண்ணுறல, இப்படின்னு வெளியே வரேன்னு பார்க்குறேன்.
நான் போய் லக்கேஜ் எடுத்து வைக்கிறேன், டைம் ஆகிட்டோம், அப்புறம் லேட்டாக போனால் கடுப்பாக இருக்கும்.
பொழுது போறதுக்குள்ள கிளம்பு.
ஓகேம்மா,
ப்ளீஸ் ப்ளீஸ் பாரு, மற்ற கதை அப்புறம்.
நான் டார்ச்சர் இல்லாமல் நிம்மதியாக இருங்க.
அப்படி பண்ணாத,
பார்த்தா பிடிக்கல, என்னை பார்த்தாலே கோவமா வருது. அப்புறம் நான் எதுக்கு உங்களை பார்க்க வச்சு கோவப்படுத்திக்கிட்டே இருக்கணும்?
ஏதாவது சண்டையா இருக்குமோ?
சந்தோஷம் தான்ப்பா, பிரியட்டும்.
நம்ம எதுவும் தலையிடக்கூடாது, தானே பிரிஞ்சுட்டு போட்டோம். நம்ம தலையிட்டு அது ஒன்றும் சேர்த்து வச்சிடக்கூடாது.
ஆமாப்பா, கிளம்புற வரைக்கும் இந்த ரியாக்ஷன் கொடுக்காதீங்க. கிளம்புறதுக்கு அப்புறம் ஆட்டத்தை ஆரம்பிக்கலாம்.
சரி, இதையாவது பொழைச்சிக்கோ புத்தியோட.
பாப்பா இந்த வாட்டி பாருங்க அவனை எப்படி பண்றேன்.
ஏன் இப்படி பண்ற? என்ன தண்டனை வேணாலும் இங்க இருந்து கொடு. நீ இல்லாம இருக்கிற தண்டனை எனக்கு வேண்டான்னு.
அங்கேருந்து வந்த பொண்ணை அதுக்கு பிடிக்காத ஒரு இடத்துல தங்க வைக்க தெரியுதுல்ல?
ஏய் பழகட்டும், வேற நாட்டுல இருந்து நாட்டுக்கு வர தெரியுது, வேற ஸ்டேட் இருக்க தெரியாதா?
நம்பி தானே இந்த ஸ்டேட்டுக்கு வந்தாங்க,
நம்பி ஒன்றும் வரல.
நம்பி தான் வந்தாங்க. ஒரு பொண்ணை தனியாக அனுப்ப தெரியுதுல்ல? பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லி வேணுட்டே பண்ண தெரியுதுல்ல? நல்லா பழி வாங்குவீங்கல்ல, வாங்குங்க.
அவளுக்காக நீ என்ன பழி வாங்குற?
அப்படிதான் வச்சுக்கோ.
சரி நாளைக்கு வர வைக்கிறேன்.
நீங்க எதனா பண்ணு, உன்ன மாதிரி ஒரு இருக்க விரும்பல.
என்ன கேடு கெட்டவன்ற?
ஆமா, நீங்க ப்ரொஃபஷனலாக பர்சனலாக தனியாக பார்ப்பீங்கன்னு நினைச்சேன். பர்சனலாக வச்சு ஒரு பொண்ணு இவ்வளோ கீழ்த்தனமாக கொடுமைப்படுத்துவீங்கன்னு நான் நினைக்கல.
எக்ஸ்ட்ரா ஒரு வாரம் அங்கே தங்க வச்சா அவ்வளோதானே, இதுல என்ன ஃபீல் தரும்?
பொண்ணு அங்கே கம்ஃபர்ட்டாக இல்லைன்னு சொல்லுதா இல்லையா? மெயில் போட்டுச்சா இல்லையா?
அது எப்படி உனக்கு தெரியும்?
உங்கள் ஆஃபீஸ் மெயில் நானும் தான் பார்த்தேன்.
டவுன்லோட் பண்ணி படிக்கும்போது அப்போ மெயிலில் ஃபார்வர்ட் பண்ணும்போது பார்த்தேன்.
மெயில் ஓப்பன் பண்ணி பார்க்குறீங்க?
அதை நாங்கள் பார்க்க கூட கூடாது.
நான் அப்படி சொல்லலை.
பண்ணிட்டு இருக்கும்போது தான் அந்த மெயில் வந்துச்சு. கம்ஃபர்ட்டாக இல்லைன்னு சொல்லும்போது அப்போ நீ ஒரு ஆஃபீஸராக என்ன பண்ணியிருக்கணும்? ஹையர் அஃபிஷியலாக அது என்னன்னு பார்த்து பண்ணிருக்கணும். ஆனால் எதுவுமே பண்ணல. எங்கே அன்கம்ஃபர்ட்டோ அங்கேயே அந்த பொண்ணை திணிக்கிற. விட்டு போனா அந்த அப்படி பண்ணுவியா? ஏ சிவா, அப்படி பண்ணுவியா நீ? நீ என்ன வேணா பண்ணுவ, ஆனால் மற்றவங்க கிட்ட இப்படி விட்டு கொடுத்துருப்பியா அவளை?
இவ்வளோ டீப்பெல்லாம் யோசிக்கல.
பொண்ணு அன்கம்ஃபர்டபுள் சொன்னா அப்போ அந்த பொண்ணுக்கு அங்கே எவ்வளோ பிரச்சனை இருந்திருக்கும்.
ஏய், நான் அப்படி யோசிக்கல, நான் வர வைக்கிறேன்.
சீப்பாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. சீப் மென்டாலிட்டியோட இருக்கவங்க கூட நான் இருக்கவே விரும்பல.
சாரி, இனிமேல் நான் அங்கேயும் அனுப்பல, நான் இங்கேயே வச்சுக்கிறேன். ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், இந்த ஆஃபீஸ்லேயே வச்சுக்கிறேன் ப்ளீஸ். எனக்கு அந்த அளவுக்கு நான் யோசிக்கல. ஏதோ ஒரு கோவத்தில் நான் அதை கண்டுக்கல, அவ்வளோதான். சாரிடா, நான் தெரியாமல் பண்ணிட்டேன்றல.
சீப் பிஹேவியர், சீப் மென்டாலிட்டி, இவ்வளோ கீழ்த்தரமாக இவ்வளோ கேவலமாக இருப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை.
சத்தியமா நான் அவ்வளோ டீப்பெல்லாம் யோசிக்கல.
பார்க்கவும் அருவருப்பா இருக்கு, குரலை கேட்கவும் அருவருப்பா இருக்கு.
பண்ணுறேன், நான் பண்ணுறேன், நான் பண்ணுறேன். ப்ளீஸ் முடிவு மாற்றிக்கோங்க. அம்மா, நீ என்னடா பண்ணுற? போகாதன்னு இருக்கேன் இல்லைங்க நான். ஏய், நான் போகாதன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ இத்தனை நாளைக்கு பேக் பண்ணிட்டு இருக்கேன்னு விளையாடுறியா நீ? என்ன பேசிட்டேன், அவ வந்துருவா, நாளைக்கு காலையில் அவ இங்கே தான் இருப்பா, சொன்னா கேளு. நான் சத்தியமா தப்பா யோசிக்கல, நான் அந்த அளவுக்குலாம் யோசிக்கல. இங்க இருந்தா அவ்வளோ உனக்கு ஒரு பிரச்சனை வரக்கூடாது மட்டும் தான் யோசிச்சேன். ஒன்று சேர்ந்து உனக்கு பிரச்சனை பண்ணுவாங்களோன்னு தான் யோசிச்சேன். தள்ளி இருந்தா அவங்களோட ஒன்றும் பிளான் போட முடியாது, உனக்கு பிரச்சனை வராதுன்னு தான் யோசிச்சேன். ஏய், நீ எல்லாத்தையும் எடுத்துட்டு கிளம்புற, உனக்கு புரியுதா இல்லையா? சாரிடா. இங்க பாரு பாருன்னு நீ எடுத்துட்டு போ தேவையில்லைன்னு சொன்னேன். நீ புக்கு பண்ணாத.
என் புக்ஸ் எனக்கு வேணும்.
என்கிட்ட பேசாம என்னை பார்க்காம இங்க எதுவும் நடக்காது.
புக்கெல்லாம் ஒழுங்காக கொடுத்துருங்கன்னு.
பார்த்து என்கிட்ட பேசினா என்ன வேணா பண்ணிக்கோ.
என்ன
எதுக்கு இப்போ இந்த பேக்கிங்கு?
எங்கள் அத்தை வீட்டுக்கு போனால் அங்கே போகிறேன். இப்போ என்ன உங்கள் பிரச்சனை? ஏன் இது மாமா வீடு இங்கே இல்லை? மாமா இப்போ எனக்கு எங்கள் அத்தை வீட்டில் இருக்கணும்னு தோணுது, அவ்வளோதான். அப்புறம் எனக்கு எங்கள் வீட்டில் கூட தான் இருக்கணும்னு தோணும். எங்கே வேணால் போவோம். இப்போ உங்கள் பிரச்சனை என்ன?
இது யார் வீடுன்னு?
நான் சொன்னேன் இது எங்கள் மாமா வீடுன்னு.
அப்போ இது உன் வீடு இல்லை, உனக்கு சொந்தம் இல்லை.
இல்லை,
இது சத்தியமா பிரச்சனை ஃபேஸ் பண்றான் அப்படிலாம் நான் யோசிக்கவே இல்லை. அவ இங்க வரத்துக்கு ஒரு பொய் சொல்றான்னு தான் நான் நினைச்சேன். சிவா கூட பேசி ஏதோ பண்றதுக்கு தான் இங்க வரா, அதுக்கு தான் நான் யோசிச்சேன். அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறது எனக்கு பயமா இருந்துச்சு, அதனால தான் இப்படி பண்ணேன்.
இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தால் எனக்கு எதாவது பிரச்சனை பண்ணுவாங்க, அதனால நீ தடுத்த. அவங்க ரெண்டு பேரும் மட்டும் எனக்கு பிரச்சனை இல்லை, உங்கள் அம்மாவும் எனக்கு பிரச்சனை, உங்கள் மாமாவும் எனக்கு பிரச்சனை, உங்கள் மாமியும் எனக்கு பிரச்சனை. அப்போது இவ்வளோ பிரச்சனைக்காரங்க இருக்கிற வீட்டில் நான் எதுக்கு இருக்கணும்? ஸோ நான் எங்கள் அத்தை வீட்டுக்கு போகிறேன். எனக்கு அங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, நான் சேஃபாக இருப்பேன். நீங்களும் நிம்மதியாக இருக்கலாம்.
என்ன பேச்சு பேசுற நீ?
அவங்கெல்லாம் என் கூட இருந்தால் பிரச்சனை இருந்தால் அவளுக்கு இவ்வளோ பிரச்சனையை கொடுக்குறீங்க. அதுக்கு நான் ஒரு ஆள் நகர்த்துட்டேன்னு வச்சுக்கே, இவ்வளோ பிரச்சனையே இல்லைல்ல. நான் எங்கள் அத்தை வீட்டுக்கு போகிறேன்.
அவ வரதுக்கு நல்ல வேலையும் பண்ணிட்டேன். அவ கிளம்ப போறா, நாளைக்கு விடிக்காத்தால கிளம்புவா, ஸ்ட்ரைட் ஆஃபீஸ்க்கு வந்துருவா. அவ்வளவுதான் உன்னை சொல்லிட்டேன். நீ எங்கேயும் போக முடியாது, விட மாட்டேன். முடிஞ்சா என்னை தாண்டி தூரமா தாண்டி நீ போ.
நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கோங்க, நான் கிளம்ப முடிவு பண்ணிட்டேன். நான் கிளம்ப தான் போகிறேன்.
ஏன்டா எனக்கு படுத்துற நீ?
உங்க என் புக்கெல்லாம் கொடுங்கன்னு.
நிஜமாவே அவளுக்கு பிரச்சனை, அவள் ஏதோ ஃபேஸ் பண்ணுறா அப்படிலாம் நான் யோசிக்கவே இல்லை. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, சாரி. அவள் இங்கே இருந்தால் உனக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு மட்டும்தான் நான் யோசிச்சேன். அவள் இங்கே வரதுக்கான பொய்யா சொல்கிறா இதை, அப்படிதான் நான் யோசிச்சேன்.
ரீமா ஒன்றும் சிவா கிடையாது, புரியுதுல்ல? இப்போ அவங்க டிஸ்டர்ப் பண்றாங்க, உன்னை ஏதாவது பண்றாங்களா?
இன்னும் பயமா இருக்கு, அவள் கூட சேர்ந்து ஏதோ பண்றாளோ, சைலண்டாக பண்றாளோன்னுட்டு.
எனக்கு சேஃப் இல்லாத இடத்துல நான் இல்லை விட, உனக்கு அதானே வேணும்.
நான் தான் சொல்கிறேன், நாளைக்கு கிளம்பிடுவா ஸ்ட்ரைட் ஆஃபீஸ்க்கு வந்து நாளைல இருந்து வீட்டுக்கு வருவா. ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நீ இல்லாமல் ஏன் இப்படி படுத்துற? கீழே ஒரு நாள் சொல்லிட்டு இங்கே பாரு, ஒரு மாசத்துக்கு எடுத்துட்டு போகிற மாதிரி எடுத்துட்டு போற.
செவனை முடிச்சுட்டு தான் வரப்போறேன்.
சரி இந்த எடுத்து நான் வரேன்.
போகிறது நிம்மதி இருக்கணுன்றதுக்காக.
நான் உன் கூட இருந்தா நிம்மதி இல்லை.
இவ்வளோ கேவலமாக பிஹேவ் பண்றீங்கல்ல, எனக்கு அது பிடிக்கல.
நான் தான் சொல்கிறேன்ல, நான் சத்தியமாக பொய் சொன்னான் மட்டும்தான் யோசிச்சேன்னு. அதுவும் இருக்கேன்னு சொல்லு.
நான் எதுக்கு சொல்லணும்?
என் கூட இரு, என்னை தள்ளி வைக்காத. இப்போ உனக்கு என்ன, என் கூட இருக்கக்கூடாது, எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், அவ்வளோதானே? வீட்டில் சத்தியமாக நீ இல்லாமல் நான் இருக்க மாட்டேன். அதனால நீ இந்த வீட்டில் இரு, நான் போகிறேன்.
எப்போ போறீங்க?
உனக்கு நான் இருக்கிற இடத்துல இருக்கக்கூடாது. என்னைக்கு உனக்கு வந்து என்னை பார்க்கணும்னு தோணுதோ, என் கூட இருக்கணும்னு தோணுதோ அன்னைக்கு சொல்லி வரேன். அது வரைக்கும் நான் எங்கே இருந்தாலும் உனக்கு என்ன எதுவும் உனக்கு தெரிய தேவையில்லை. அதனால நான் கிளம்புறேன். உன் ட்ரெஸ் எல்லாம் எடு, நான் பேக் பண்ணிக்கிட்டு நான் கிளம்புறேன். நீங்களாவது உங்கள் வீட்டில் சந்தோஷமா இருங்க. நான் இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கல, நான் வந்து தானே உங்களுக்கு பிடிக்கல.
நான் அப்படிலாம் சொல்லலை.
ஆமாம், நீங்கள் சொல்லலை, அதான் சைடில் காட்டுறீங்க.
நல்லா மூஞ்சி விட்டு நகர்ந்து வாங்க.
அதுவும் உங்களுக்கு பிடிக்கல.
சரி, நான் போகல.
திரும்பி நான் போகிறேன்னாவே நீங்கள் போக மாட்டீங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் சந்தோஷமா இங்கே இருங்க.
சரி, நீங்களும் போக வேண்டாம், நானும் போகல.
வேண்டாம், எனக்காக யாரும் எந்த சாக்ரிஃபைஸும் பண்ண வேண்டாம்.
சொல்கிறேன்ல.
நானும் சொல்கிறேன்.
பிச்சு தெளிவா.
என்ன ரொம்ப டீப்பா யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ம் நீங்கள் கிளம்ப மாட்டீங்கன்னு தான்.
நான் சொல்ற கிளம்ப மாட்டோமா?
அவன் எப்படி அதை விடுவான்னு யோசிச்சு பாரு.
அவ்வளவு பிடிவாதமா இருக்காளே.
கெஞ்சி கதறி ஏதாவது பண்ணிடுவான். அது பிரச்சனை இல்லை.
அப்புறம் என்னதான் பிரச்சனை?
நாளைக்கு ரீமா வரா.
அவங்க வந்தா என்ன?
அவன் பெங்களூர்ல ரீமாவை போடுறதுக்கு காரணமே அவன் இங்கேருந்து சிவா கூட பிளான் போட்டு திவ்யம்மா பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான்.
அது எதுவுமே பண்ணலையேடா, அப்புறம் என்னடா உங்களுக்கு பிரச்சனை?
பயப்படுறான். அவன் ஏதோ சைலண்டாக ஏதாவது பண்றாளா, அவன் அமைதியா இருக்கிறதுனால அவன் ரொம்ப பயப்படுறான். அவன் வந்து அவனுக்கு ஏதாவது பிரச்சனை வருமோன்னு பயப்படல, திவ்யமாவுக்கு ஏதாவது பிரச்சனை வருமோன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கான். லூசுக்கு இருக்கேன். எனக்கே அது பயம் இருக்குதான். சைலண்டாக அது சிவாக்கு ஏதாவது சொல்லி கொடுத்து ஏதாவது பண்ணுமோ அப்படின்றதுதான்.
அதனால அவளை பெங்களூர்லயே லாக் பண்றீங்க. பிளான் போடுறவங்க ஃபோன் பேசி பிளான் போட மாட்டாங்களா?
அதெல்லாம் எங்க இருந்தாலும் பிளான் போடலாம் தான். நமக்கு கொஞ்சம் தள்ளி இருந்தா சேஃப் அப்படின்ற ஒரு இது இருக்கும்ல. ஆனா இவனே என்னென்னவோ கம்ப்ளைண்ட் கொடுத்து வர வச்சுட்டான்.
என்னடா சொல்ற?
இல்ல அஃபிஷியலா ஒரு மூணு டிஸ்மிஸ் ஆர்டர் வந்திருக்கு. யாரையும் அவங்க டிஸ்மிஸ் பண்ணியிருக்கான். ரீமாவோட இடத்த இப்போ வேற யாருக்கும் கொடுத்துட்டு ரீமாவை திருப்பி இங்கே போட்டிருக்கான். இங்கேருந்து அந்த பிருத்திவி இருக்கான்ல, அவன் போறான் பெங்களூருக்கு. ரீமா பண்ண வேண்டியது இப்போ போய் அவன் பண்ண போறான்.
மூணு டிஸ்மிஸ் என்ன?
தெரியல, ஏதோ போலீஸ் கம்ப்ளைண்ட் என்னென்னவோ வந்துட்டு இருக்கு. அஃபிஷியலாக அனுப்பிச்சிட்டு இருக்கான் பாருங்க குரூப்ல.
இது உங்க ஐயர் அஃபிஷியல் விஷயம், இதுல எப்படி எங்களுக்கு வரும்?
ஆமாம்ல, அதுலேயும் பாதி தான் எனக்கு வருது, மீதி பாதி அவன் இன்னும் டேரெக்டாக பண்ணுறாலும் அதெல்லாம் எனக்கு என்னன்னு தெரியல. இது தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக கீழே இருக்க அந்த குரூப்புக்கு அனுப்புறதுனால தெரியுது. மெசேஜ் பண்ணுற பர்சனலாக பார்க்க மாட்டோம்.
அவர் தான் பாட்டு கெஞ்சிட்டு இருப்பாரு.
அப்புறம் நான் கேட்கும்போது எனக்கு அரசியல் புருஷன் ரீமாவில தான் போகிறதா கேள்விப்பட்டேன். அவ பேசும்போது அப்படி சொன்னான், அந்த பொண்ணுக்கு நீ பண்ணுறல தப்புன்னு சொன்னான். அப்போ அவளுக்கு ஏதோ பிரச்சனை போல, நான் அதை பற்றி பெருசாக இது பண்ணல போல.
ஏ, ஆமா, அவ தான் மெயில் பண்ணியிருந்தால எனக்கு இங்க கம்ஃபர்ட்டா இல்ல, சிசி வச்சு பண்ணியிருந்தாலே.
ஆமாம், அது என்ன கதைன்னு தெரியல, என்ன கதைன்னு தெரியலன்னு இல்லை, ஏதோ பசங்க அவ கிட்ட ஏதோ பேசியிருக்கானுங்க போல வேர்பலா.
அங்கயா?
ஆமாம், அதனால அன்கம்ஃபர்ட்டாக இருக்காங்க ஒர்க் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கா போல. அவளுக்கு மேலே இருக்கவனுங்க போல அது ரெண்டு பேர், ஒருத்த யாருன்னு தெரியல. அதனால அவங்க மேலே அஃபிஷியலாக அவள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா. நான் கொடுக்க வச்சிருக்கான் நாளைக்கு, அதனால காலையிலேயே கிளம்பி வரா. அது வரைக்கும் அங்கே இருக்க செக்யூரிட்டி இவளுக்கு பாதுகாப்பு. அவங்கள அரெஸ்ட்டும் பண்ணிட்டாங்க.
இதெல்லாம் ஆஃபீஸ்ல பண்ணுவாங்களா? ஆஃபீஸ் பேர் கேட்டுட்டோம் அது கேட்டுட்டோம்லாம் உள்ளுக்குள்ளே முடிதான் மறைப்பாங்க.
இந்த மாதிரி சட்டம்லாம் நம்ம நாட்டுக்கு தான். நாங்கள் அங்கே வேலை செஞ்சோம்ல, அங்கே இது மாதிரி மூடி மறைக்கிறதெல்லாம் கிடையாது.
என்ன சொல்றீங்க?
ஆமாம், அங்கே எம்ப்ளாயி யாராக இருந்தாலும் சரி, எம்ப்ளாயர் யாராக இருந்தாலும் சரி, ரூல்னா ரூல் தான். கம்ஃபர்ட்டாக இது பண்ண வச்சாங்கன்னா ஆஃபீஸ் என்ன வேணால் பண்ணலாம். ஆஃபீஸ் சப்போர்ட் பண்ணும் உன் பக்கம் உண்மை இருந்தால். கம்ப்ளைண்ட் கேட் கொடுக்கக்கூடாது, பேர் கேட்டுன்னு அப்படிலாம் இல்லை. அந்த எம்ப்ளாயி சரியில்லை, இதில் பேர் நல்ல பேர் தானே. ஒருத்தன் கெட்டவன்ப்பா, அவனை தூக்கிட்டு அவனுக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க பாப்பா, அந்த ஆஃபீஸை பற்றி எப்படி கொளுத்துவாங்க? ஸோ ஒர்க் பண்ணுறவங்களோட சேஃப்டி முக்கியம் மட்டும் தான் யோசிப்பாங்க. அதே மாதிரி இது ஃபாரின் கல்ச்சர் அப்படியே மெயின்டைன் பண்ணுற கம்பெனி தானே. ஸோ இங்கே உங்களோட லோக்கல் பாலிடிக்ஸ்லாம் வேலை செய்யாது.
ஏதாவது பிரச்சனை தைரியமா சொல்லலாம்.
ஆனால் என்ன, நீங்களா முடிவு எடுக்காம ஒரு அஃபிஷியலாக எங்ககிட்ட ஒரு கன்சர்ன் பண்ணலாம். அப்படியும் வேலைக்கு ஆகலைன்னா நீங்களே எடுத்துக்கலாம், இல்லைன்னா நாங்களே எடுத்துருவோம். இப்போ பண்ண மாதிரி யாருமே இல்லை, தூக்கிட்டோம் பார்த்தியா?
உங்க கம்பெனி வேற லெவல் தான்.
இதே ரூல்ஸை தான் நம்ம ஆரம்பிக்க போகிற கம்பெனியில் நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். ஒர்க் பண்ணுறவங்களோட சேஃப்டி முக்கியம். மென்னோ விமனோ யாராக இருந்தாலும் அவங்க சேஃப்டி, அவங்க டிக்னிட்டி கெடாமல் இருக்கணும். அதே மாதிரி அவங்களும் டிசிப்ளினாக இருக்கணும். அவ்வளோதான் விஷயம்.
உங்க கம்பெனில வேலைக்கு சேர்த்துப்பீங்கன்னு தெரியுது, அதுலயும் இன்டர்வியூ வைப்பீங்களா இல்லை அப்படியே சேர்த்துப்பீங்களா?
அதெல்லாம் டேரெக்டாகவே சேர்த்துப்போம், கவலைப்பட வேண்டாம்.
அப்போ ஓகே தான்.
நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருங்க, நான் அந்த ரூம் வீட்டுக்கு போகிறேன்.
ஏன்டா ஏன்?
இங்கே தனியாக இருப்பியன்னு தான் நானும் உன் கூடவே இருந்துட்டேன். எனக்கும் எங்கள் அம்மா அப்பா கொடுத்தவங்களும் ஆசையாக இருக்குது.
சரி அம்மா பையன் போ.
என்ன ஓட்டுற?
இல்லை தெரியும் நீ அம்மா பையன்ட்டு போயிட்டு கட்டிப்பிடிச்சு தூங்கு ஓடு.
மாட்டமா துணைக்கு ஆள் இருக்கிறதுனால தெத்தி விடுற, இல்லைன்னா கெஞ்சி கதறி இருப்ப.
சரி சீக்கிரட்டால வெளியே சொல்லாத.
அப்போ போயிட்டு நான் அங்கே தூங்குறேன், நீங்கள் ஜாலியாக இங்கே தூங்குங்க.
Okay okay.